இது வங்கக்கடலா அல்ல சிங்கக்கடலா? அந்த காலத்துல சொல்லுவாங்க, அள்ளிக்கொடியை இழுத்தா பள்ளிக்கொடி வரும்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம். The single largest community in Tamil Nadu வன்னியர்கள். அப்படிப்பட்ட நம் சொந்தங்கள் இன்று மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு இங்கே அந்த நேரத்திலே இங்கே சந்திக்கின்றோம். இது ஏதோ ஒரு சமுதாய சந்திப்போ ஜாதி சந்திப்போ கிடையாது. இது நம்முடைய குடும்ப சந்திப்பு. வேற யாருக்கும் இப்படி அமையாது. இங்கே வந்திருப்பவர்கள் எல்லாம் என்னுடைய தொப்புள் குடி உறவுகள், என் சொந்தங்கள். இங்கே ஏதோ வந்தமா போனமா கிடையாது. இந்த சந்திப்பில் வரலாறு இருக்கிறது. இது சாதாரண சந்திப்பு கிடையாது. இதற்கு முன்பு இதே மண்ணிலே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தங்கள் இதே மண்ணிலே சித்திரை முழுநிலவு நேரத்திலே அந்த மணற் கடற்கரையிலே சோறு எடுத்துக்கொண்டு அங்கே சந்தித்தார்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம்முடைய பாரம்பரியம் இது. அந்த பாரம்பரியத்தை பின்பற்றி தான் இங்கே நாம் சந்திக்கின்றோம். ஏதோ ஒரு அரசியல் கூட்டம் கிடையாது, இது நம்முடைய வரலாறு. இந்த சந்திப்பில் எனக்கு இவ்வளோ எழுச்சியாக நடைபெறுகின்ற இந்த மாநாடு, தமிழ்நாட்டின் வரலாற்றில் இப்படி ஒரு மாநாடு யாரும் நடத்தியது கிடையாது என்று அவ்வளோ செய்திகள் என்று எனக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த நேரத்திலே எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம், என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் மாவீரன் இந்த மாநாட்டிலே இல்லை என்று. காரணம், 12 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மண்ணிலே என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் அவர்கள் மிக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தினார்கள். இன்று மட்டும் என் அண்ணன் காடுவெட்டியார் இருந்திருந்தால் நானும் அவருடைய அன்பு தம்பியை போன்று அந்த பகுதியிலே நான் அமர்ந்து கொண்டிருப்பேன். காடுவெட்டியார் மறையவில்லை, நம்முள் இருக்கின்றார். அவருடைய கனவு ஐயா காலத்தில் தமிழ்நாட்டை நாம் சொந்தம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும் என்ற அவருடைய கனவு அது. அதை நனவாக்குவது இங்கே வருகை தந்திருக்கின்ற லட்சக்கணக்கான என் தம்பிகளும் என் தங்கைகளுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன்.